ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காயை சின்ன சின்னதாக நறுக்கிக்கிட்டோம். கொஞ்சமாக உப்பு போட்டு ஃப்ளேம் சிம்மில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கிளறிக்கிட்டே இருந்தோம்னா வளவளப்பெல்லாம் போயிடும். வறுத்த வெண்டைக்காயை வேறு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம சூடாக இருக்கும் போதே வாணலை வாஷ் பண்ணிட்டோம்னா க்ளீன் ஆகிடும். அதே வாணலில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி ஒரு ஆஃப் தக்காளி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த பதத்துக்கு வதங்கணும். அப்புறம் ஒரு ஆஃப் தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நாலு பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச வெண்டைக்காய் அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பரட்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு. நம்ம முன்னாடியே கொஞ்சம் உப்பு போட்டு வெண்டைக்காயை வறுத்துருப்போம், அதனால் கொஞ்சம் தேவையான அளவு கம்மியாகவே போட்டுக்கோங்க. சால்ட் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்க தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். நாம் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டு நம்ம ஓப்பன் பண்ணால் வெண்டைக்காய் நல்லா உப்பு மிளகாத்தூள் எல்லாம் காரெல்லாம் நல்லா இறங்கி நல்லா ஃப்ளேவருக்கு வந்திருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழை தூவி துருவின தேங்காய் போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் பொரியல் ரெடி. சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்கும் வெண்டைக்காய் பொரியல் நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கும் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.